அனைவருக்கும் நமஸ்காரம். மார்கழி மகோத்சவம் பகுதி எட்டு. எழுதியவர் திருமதி பத்மா கோபால். உங்களுக்காக வாசிப்பது சரண்யா, ஸ்ரீரங்கத்திலிருந்து. இந்த எட்டாவது பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெரியாழ்வாரை உட்கார சொல்கிறார் கோதை. அப்பா, இப்படி வந்து விசிராந்தியாக உட்கார்ந்துக்கோங்கப்பா. அந்த பட்டர் சொன்ன இந்த கதையை சுவாரஸ்யமாக இருக்கும். இதை கேட்டப்புறம்தான் பட்டருக்கு சரியாக சொல்கிறாரான்னு எனக்கும் தோணித்துப்பா. முழு கதையை முடித்த உடனே நீங்களும் உங்கள் அபிப்பிராயத்தை சொல்லுங்கோ என்று கொஞ்சம் பீடிகையோடு சொன்னாள் கோதை. அவரும் கர்மஸ்ரதியாய் அவளுடைய அருகிலே வந்து அமர்ந்து கொண்டார். இப்பொழுது அபிநய சுந்தரி, அதான் கோதை, அவளுடைய அகன்ற விழிகளில் ஆர்வம் பொங்க கதை சொல்ல ஆரம்பித்தாள். நாமும் கேட்போம். கண்ணன் சின்னவனா இருக்கிறச்ச கோகுலத்தில் இருந்தான்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும்ல. அங்கே அவனுக்கு சகாக்கள்லாம் நிறைய பேர் இருந்தார்களாம். எப்பவும் வீடு முழுக்க ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தானா. வெண்ணெய் திருடுறது எவ்வளவு பிடிக்குமோ கண்ணனுக்கு, அதே அளவு வீதியில் அந்த புழுதியில் அழுக்கில் விளையாடுறது கண்ணனுக்கு ரொம்ப பிடிக்குமாம். அதுலேயும் இந்த பச்சை குதிரை விளையாடுறதுக்கே அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தன்னை மறந்து கோகுலத்திலேயே லயித்து போயிருந்த கோதை தற்சமயம் ஆழ்வாரின் குரல் இடைமறித்தது. அம்மா கோதை, அது என்னம்மா பச்சை குதிரை விளையாட்டு? நான் கேள்விப்பட்டதே இல்லையே என்று பெரிய ஆழ்வார் கோதையிடம் கேட்கிறார். பச்சை மாமலை போல் மீனி பவழவாய் கமல சிங்கன். பச்சை மாமலை போன்ற மேனியை கொண்ட பெருமாளை மட்டும் அறிந்திருந்த ஆழ்வாருக்கு இந்த பச்சை குதிரை விளையாட்டை பற்றி விவரங்கள் தெரியாமல் போனது அதிசயம்தான். ஆனால் இளம் பிராயத்து கோதை அப்படி அல்லவே. அவள் தன் தோழிகளோடு திருமுக்குளத்திற்கு நீராடப் போகும் பொழுது, திருவீதிகளில் விளையாடப் போகும்போது ஸ்ரீவில்லிபுத்தூர் சிறார்கள் விளையாட்டை விளையாடி நிறையவே பார்த்திருந்தாள். அந்த அனுபவத்தில் தற்சமயம் தந்தைக்கு இந்த பச்சை குதிரை விளையாட்டை பற்றி விவரித்தாளாம் கோதை. அது ஒன்றும் பெரிய விளையாட்டு இல்லைப்பா, சும்மா ஒரு பொழுதுபோக்கு, அவ்வளோதான். அதாவது இந்த விளையாட்டில் யாராவது ஒருத்தர் மட்டும் குனிஞ்சபடி இருக்கணும், மற்றவாரெல்லாம் வரிசையாக நிற்கணும். ஒவ்வொருத்தராக ஓடி வந்து இந்த குனித்திரு குனிந்திருக்கான்ல, குனிஞ்சுண்டு அவனுடைய முதுகில் கையை ஊன்றி தாண்டி போகணும், அவ்வளவுதான். ஒரு நாள் கோகுலத்தில் இருக்கிற கண்ணனோட நண்பர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டு பச்சை குதிரை விளையாட்டு விளையாடணும்னு தீர்மானம் பண்ணினார்களாம். அப்படி தீர்மானம் பண்ணினவர்கள் பச்சை குதிரையை முதல்ல கண்ணன் தான் குனிஞ்சுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணினார்கள். கண்ணனும் அதுக்கு ஒத்துண்டு குனிஞ்சு நின்னானாம். அப்போ அவனுடைய நண்பர்கள் எல்லாரும் வரிசையில நின்று ஒவ்வொருத்தரா ஓடி வந்து கண்ணனோட கரிநீல முதுகுல தங்களோட கையால் ஒரு அழுத்து அழுத்திட்டு சிரிப்பும் கும்மாளமாக தாண்டி தாண்டி போனார்களாம். இந்த காட்சியை மேலே வானலோகத்துல இருந்து விண்ணுலகம்னு சொல்கிறோமே, அங்கிருந்து பிரம்மா, சிவன், தேவர்கள் எல்லோரும் பார்த்தார்கள். அவர்களுக்கும் கண்ணனோடு சேர்ந்து விளையாடணும்னு ஆசை வந்துதான். அதனால ரகசியமாக கண்ணன் கிட்டக்க அனுமதி கேட்டாராம். என்ன இருந்தாலும் அவன் தானே தலைவன், மூவருக்கு முதலவனாகி. அதனால அவன் கண்ணன் கிட்டக்க கேட்டான், நீங்கள் இப்படி வந்தால் ஆகாது, எல்லாரும் சிறுவர்களாக உங்களை மாற்றிட்டு வந்தால் சேர்த்துக்கிறேன்னு சொன்னானாம். அவர்களும் அதுக்கு ஒத்துண்டு அப்படியே வந்து நின்னானாம். ஆனால் கண்ணனோட நண்பர்கள் அவளை முதல்ல ஏற்றுக்கலையாம், புதுசாக இருக்கா இல்லையா? ஏன்னா அந்த சிறுவர்கள் கூட்டத்தில் புதுசாக இருக்கிறவாளை எப்படி உடனே சேர்த்துக்க முடியும்? அப்புறமா கண்ணன் சமாதானப்படுத்தினானாம். இவர்களெல்லாம் நம்ம பக்கத்து கிராமத்துலேருந்து வரார்கள், பாவம் சேர்த்துப்போம் என்று விளையாட்டுக்கு சிபாரிசு செய்தான். அரை மனசோட அந்த நண்பர்கள் ஒத்துக்கொண்டார்களாம். ஆனால் ஒரு நிபந்தனை, இவர்களெல்லாம் எங்களுக்கு பின்னாடி தான் வரணும் அப்படின்னு அவர்கள் கட்டளையிட்டார்களாம். வேற வழி இல்லாமல் அந்த பிரம்மா, சிவன், தேவர்கள் எல்லாரும் வரிசையில் கடைசியாக போய் நின்னுண்டார்களாம். தொடர்ச்சியாக ஒரே மூச்சில் தந்தைக்கு கதை கூறியவள் இப்போது அவரை நோக்கி, அப்பா இனிமேதான்ப்பா கதையில் ஒரு முக்கியமான திருப்பம் வரப்போகிறது, நன்னா கவனிங்கோ என்று ஆழ்வாரை கூர்ந்து கேட்கும்படி அறிவுறுத்தினாள் கோதை. கோதை என்ன சொல்லப் போகிறாள் என்று தெரிந்து கொள்ள காத்திருப்போம். நன்றி.